Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அமானுஷ்யமான முறையில் காணாம போன ஒரு ஃப்ளைட் பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் காணாம போன Malaysian flight M H three seventy பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை பற்றி நீங்களும் நியூஸ் சேனலில் நிறைய பார்த்துருப்பீங்க. காணாம போன அந்த ஃப்ளைட்டில் பைலட், பேசஞ்சர்ஸ்ன்னு இரநூத்தி முப்பது பேருக்கு மேலே இருந்தாங்க. ஆனால் ஆளே இல்லாமல் ஒரு ஃப்ளைட் தானா டேக் ஆஃப் ஆகி வானத்தில் பறந்து காணாம போயிருக்குன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? என்னது, ஆளே இல்லாம ஒரு ஃப்ளைட் வானத்துல பறந்துச்சா? என்னையா கதை விடுறன்னு நீங்க நினைக்கிறது புரியுது. ஆமாங்க, அந்த ஏர்கிராஃப்ட்ல பைலட், பேசஞ்சர் யாருமே இல்லாம தானா டேக் ஆஃப் ஆகி வானத்துல பறந்து காணாம போயிருக்கு. இத்தனைக்கும் அந்த ஃபிளைட் பல மாசங்களா சர்வீஸ்க்காக மெயின்டெனன்ஸ் யார்ட்ல நின்றுட்டு இருந்த ஒரு ஃபிளைட். அமானுஷ்யமான முறையில காணாம போன அந்த ஃபிளைட்டை கண்டுபிடிச்சாங்களா, என்ன நடந்துச்சு, வாங்க அதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் மே மாசம் இருபத்தஞ்சாம் தேதி ஆப்பிரிக்கா நாடான அங்கோலா தலைநகர் லுவாண்டாவில் இருக்கிற கோட்ரா டி பெவர்வரியோ ஏர்போர்ட் பரபரப்பாகவும் பிஸியாகவும் இயங்கிட்டு இருக்கு. ஈவினிங் நேரங்கிறதால கண்ட்ரோல் ரூம்ல இருக்கிறவங்க பிஸியா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபிளைட்ஸ்லாம் லேண்ட் ஆயிட்டு இருக்கு, டேக் ஆஃப் ஆயிட்டு இருக்கு. அதே ஏர்போர்ட்ல ஒரு சைட்ல பாத்தீங்கன்னா ஓடாத விமானங்கள் எல்லாம் சர்வீஸ்க்காக மெயின்டெனன்ஸ் யார்ட்ல நிறுத்தி வச்சிருக்காங்க. ஏர்போர்ட்ல கண்ட்ரோல் ரூம்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெளிவா ரன்வே தெரியுற மாதிரி இருக்கும். ஏன்னா அப்போதான் எந்த ஃபிளைட் கிளம்புது, எந்த ஃபிளைட் லேண்ட் ஆகுதுன்னு அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கு சரியா இருக்கும். அந்த டைம் பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் யார்ட்ல நின்றுட்டு இருந்த மிகப்பெரிய ஏர்கிராஃப்ட் ஒன்று மெதுவா நகர்ந்து ரன்வே நோக்கி வந்துட்டு இருக்கு. கண்ட்ரோல் ரூம்ல இருந்து ரன்வே பாக்குறவங்க அந்த ஏர்கிராஃப்ட் யாரோ சர்வீஸ் இன்ஜினியர் ஓட்டி பாக்குறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சில நிமிஷங்களே பாத்தீங்கன்னா அந்த ஏர்கிராஃப்ட் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து ரன்வே நோக்கி வந்துட்டு இருக்கு. கண்ட்ரோல் ரூம்ல இருக்கிறவங்க பாக்குறாங்க, என்ன நம்ம எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்கல, ஆனா அந்த ஃபிளைட் ரன்வே நோக்கி வந்துட்டு இருக்கேன்னு அதிர்ச்சி ஆகுறாங்க. அடுத்த சில நிமிஷங்கள்ல ரன்வேல இருந்த ஃபிளைட் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து வந்துட்டே இருந்த பார்த்தோன்னே ஏதோ விபரீதம்னு புரிஞ்சுக்கிட்டு எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி ஒரு ஏர்கிராஃப்ட் ரன்வேல வந்துட்டு இருக்கிறத அவங்களுடைய மேலதிகாரிக்கு கண்ட்ரோல் ரூம்ல இருக்கிறவங்க இன்ஃபார்ம் பண்றாங்க. ஆனா அதுக்கப்புறமும் அந்த ஏர்கிராஃப்ட் வந்துட்டே இருக்கிறத பார்த்த உடனே ரன்வேல இருக்கிற சிக்னலை எல்லாம் ஆன் பண்றாங்க. ரன்வேல இருக்கிற சிக்னலை ஆன் பண்ண பிறகு கூட அந்த ஏர்கிராஃப்ட் மெதுவா நகர்ந்து வந்துட்டே தான் இருக்கு. அதுக்கப்புறம் கண்ட்ரோல் ரூம்ல இருக்கிறவங்க அந்த ஃபிளைட்ல ஒயர்லெஸ் மூலமா கான்டாக்ட் பண்றாங்க. ஆனா அந்த ஃபிளைட்ல இருந்து எந்த ரிப்ளையும் வரல. பல தடவை முயற்சி செஞ்சும் இவங்களுக்கு பதிலுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கிடைக்கல அந்த ஃபிளைட்ல இருந்து. அங்க இருந்தவங்களுக்கு எல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா அந்த டைம்ல லேண்ட் ஆகிறதுக்காக நிறைய ஃபிளைட்ஸ் காத்துட்டு இருக்கு. எந்த ஃபிளைட் கிராஷும் ஏற்படக்கூடாதுன்னு மற்ற ஃபிளைட்ஸ் எல்லாம் திருப்பி விடுறாங்க. மறுபடியும் ரன்வேல வந்துட்டு இருந்த அந்த ஃபிளைட்டை ஒயர்லெஸ் மூலமா கான்டாக்ட் பண்றாங்க. ஆனா இப்பவும் இவங்களுடைய உத்தரவுக்கு அங்கிருந்து எந்த பதிலும் வரல. அதோட ரன்வேல இருந்த ஃபிளைட் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகி டேக் ஆஃப் ஆகி வானத்திலையும் பறக்க ஆரம்பிச்சிடுச்சு. இத்தனைக்கும் அந்த ஃபிளைட்ல லைட்ஸ் கூட எதுவுமே ஆன் ஆகல. உடனடியா அந்த ஃபிளைட்டை ரேடார் மூலமா ட்ராக் பண்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஃபிளைட் அட்லாண்டிக் ஓஷன் மேல பறக்கிறது தெரிய வருது. சரியா பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த ஃபிளைட்டோட கான்டாக்ட் ரேடார்ல இருந்து மிஸ் ஆயிடுது. அதுக்கப்புறம் அந்த ஃபிளைட் எங்க போகுதுன்னு இவங்களால ட்ராக் பண்ண முடியல.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கோலா நாட்டு அரசாங்கம் அஃபிஷியலா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. என்னன்னா Boeing seven twenty seven two thirty two model flight registration number N eight double four double A number கொண்ட ஃப்ளைட் காணாம போயிட்டதா அஃபிஷியலா அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளைட் எப்படி காணாம போச்சுன்னு அஃபிஷியலா விசாரிக்கிறாங்க. யார் ஓட்டுனது, அவங்களுக்கு பர்மிஷன் யார் கொடுத்தது, ஒருவேளை தீவிரவாதிகளோட கைவரிசையா இருக்குமோன்னு பல கோணங்கள்ல விசாரிக்கிறாங்க. விசாரணை முடிவுல பாத்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்ல கடைசியா ஏறினது flight engineer Ben, mechanic John. இவங்க ரெண்டு பேர் தான் மெயின்டெனன்ஸ்ல இருந்த அந்த ஃப்ளைட்ல ஏறி இருக்கிறாங்க. அந்த ஃப்ளைட்டை கிட்டத்தட்ட பதினாலு மாசம் பராமரிப்பு பணிகளுக்காக மெயின்டெனன்ஸ் யார்டில் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. கடைசியா ஏறினது ஜான், பென் இவங்க ரெண்டு பேர் தான். அந்த ஃப்ளைட்டோட ninety nine percentage work complete ஆகி இன்னும் ஒரு சில இடங்கள்ல பெயிண்ட் அடிக்க வேண்டிய வேலை மட்டும்தான் பாக்கி இருக்கு. காணாம போன இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு பென், ஜான் இவங்க ரெண்டு பேருமே ஏதோ சின்ன ஒர்க்குக்காக தான் உள்ள ஏறி இருக்காங்க. சரி, இவங்க ரெண்டு பேர் தான் கடத்திருப்பாங்கிற கோணத்துல விசாரிக்கிறாங்க. ஆனா அதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு. ஏன்னா அந்த ஏர்கிராஃப்ட் மிகப்பெரிய விமானங்கிறதால குறைஞ்சது மூணு பைலட் இருந்தாதான் ரன்வேல டேக் ஆஃப் பண்ண முடியுமா. அப்படி இருக்கும்போது எப்படி பென், ஜான் இவங்க ரெண்டு பேரால அந்த மிகப்பெரிய விமானத்தை கடத்தி இருக்க முடியும்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா பென் ஃபிளைட் இன்ஜினியர்ங்கிறதால அவருக்கு விமானம் ஓட்ட தெரியும். ஆனா ஜான் மெக்கானிக்ங்கிறதால அவருக்கு ஓட்ட தெரியாது. நிச்சயமா இவங்க ரெண்டு பேரால கடத்திருக்க முடியாதுங்கிற முடிவுக்கு வராங்க. அவங்க ரெண்டு பேர் கடத்தலைன்னா யார் கடத்திருக்க முடியும்? ஒருவேளை தீவிரவாதிகளோட கைவரிசையா என்ன நடந்திருக்குன்னு ஒரு குழுவும் கிடைக்காம அங்கோலா நாட்டு அரசாங்கம் தலையை பிச்சுட்டு இருக்கும்போது இந்த விஷயத்துல அமெரிக்காவோட எஃப்பிஐ உள்ள நுழையிறாங்க. அந்த பிளைட்டை நீங்க கண்டுபிடிச்சதெல்லாம் போதும், இனிமே நாங்க பாத்துக்கிறோம்னு கோதாவில இறங்குறாங்க எஃப்பிஐ. எஃப்பிஐ காணாம போன இந்த பிளைட்டை பத்தி பல கோணங்கள்ல ஆரம்பத்துல இருந்து விசாரிச்சுட்டு வராங்க. ஆனா விசாரணை முடிவுல அவங்களுக்கு கிடைக்கிற முடிவும் பென், ஜான் இவங்க ரெண்டு பேர் தான் அந்த பிளைட்ல கடைசியா ஏறினது. வேற எந்த தகவலும் அவங்களுக்கும் கிடைக்கல. ஒருவேளை இவங்க ரெண்டு பேர் தான் கடத்திருப்பாங்களோன்னு அவங்க வீட்டெல்லாம் போய் விசாரிக்கிறாங்க. வீட்டை சுத்தி ஆளுங்களை போட்டு கண்காணிக்கிறாங்க எஃப்பிஐ. அதே சமயம் பாத்தீங்கன்னா அங்கோலா நாட்டோட மூலை முடுக்கு எல்லா இடங்கள்லயும் எஃப்பிஐ சல்லடை போட்டு தேடுறாங்க. அந்த விமானம் எங்கேயாவது விழுந்திருக்கா, அதோட பாகங்கள் ஏதாவது கிடைக்குதான்னு. கடல் பகுதியும் விடாம சல்லடை போட்டு தேடுறாங்க. ஆனா எந்த ஒரு கிளூவும் கிடைக்கல. விமானம் விழுந்ததுக்கான எந்த தடயமும் அவங்களுக்கு சிக்கல. என்னடா இது, யாரும் பிளைட்டை கடத்தல, விமானம் எங்க போச்சுன்னு தெரியல, அதோட பாகங்களும் கிடைக்கல. ஒருவேளை அங்கோலா நாட்டு அரசாங்கமே விமானம் காணாம போனதா நாடகம் ஆடுதான்னு அவங்க மேலேயே எஃப்பிஐக்கு சந்தேகம் வருது. இப்ப இருபது வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இது வரைக்கும் அந்த பிளைட்டை கடத்தினது யாரு, மனுஷ சக்தியா, தீவிரவாதியா, அமானுஷ சக்தியா, எந்த ஒரு தகவலும் யாருக்குமே கிடைக்கல. ஆனா ரெண்டு விஷயங்கள் இதை பத்தி சொல்லப்படுது. ஒண்ணு, தீவிரவாதிகள் ரிமோட் மூலமா அந்த விமானத்தை கடத்திருக்க சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொன்னு, அந்த பிளைட்டோட ஓனர் இன்சூரன்ஸ்க்காக காணாம போனதா நாடகம் ஆடுறதாவும் ஒரு சிலர் சொல்றாங்க. என்ன நடந்திருக்குன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஓகே நண்பர்களே, அமானுஷ்யமான முறையில காணாம போன இந்த ஃபிளைட் பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.